Shanmugam bharani சீரியலில் இப்போ ஒரு சூப்பரான promo வந்திருக்கு. பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மூட்டிகிட்டா இருக்கும். நம்ம சண்முகம் மாட்டும் கேஷுவலாக வந்து உட்காந்துட்ருக்காங்க. இது கல்யாணம் முடிஞ்ச வீடு மாதிரியா இருக்குது. நடந்ததெல்லாம் பார்த்தா என்னால் எதுவுமே வந்து பண்ண முடியாமல் அமைதியாக நின்றுட்டு இருக்கனே. என் தங்கச்சியோட வாழ்க்கையை ஒருத்தன் என்றானா செய்யக்கூடாதெல்லாம் வந்து செஞ்சு ரத்னாவை விட்டு பிரிஞ்சு போய் எங்கேயோ ஒரு இடத்துல வந்து உட்காந்துருக்கான். இன்னொருத்தன் எதிரே பார்க்காத நேரத்தில் வீராவோட வாழ்க்கையை தலையில மாற்றிட்டான். இவங்க ரெண்டு பேராலையும் என் தங்கச்சிங்க தான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு அந்த இடத்துல பேசிகிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து முத்துப்பாண்டி வரட்டும், வந்ததுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் தெளிவாக தெரியணும்னு முத்துப்பாண்டி வராங்க. ஏதோ ஒரு பேப்பர்லாம் எடுத்துகிட்டு வராங்க. என்ன ஆச்சு முதல்ல அதை சொல்லுங்கிற மாதிரி கேட்ட உடனே, நான் சொல்கிறேன் முதல்ல அமைதியாக கேளுங்க அப்படின்னு சொல்லி நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் வந்து சொல்லிடுறாங்க. அறிவழகனை வெளியில் கொண்டு வரதெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் வந்து நடக்க போகிறதே கிடையாது அப்படின்னு சொல்லும்போது, எனக்கு தெரிஞ்சு அவன் மாட்டிக்க தான் அதிகபட்ச வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி சொல்லும்போது, அவர் எதுவுமே பண்ணலை, அவர் நல்லவர், அவரை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும்னு ரத்னா மட்டும்தான் அறிவழகனுக்காக வந்து பேசுகிறாங்க தவிர வேறு யாருமே வந்து வாயை திறந்து பேசுகிற மாதிரியே தெரில. ரத்னா பேச பேச நம்ம சண்முகத்துக்கு செமையாக வந்து கோவம் வருது. இருக்கிற எல்லா பொருளையும் எடுத்து சண்முகம் அப்படியே ரத்னா பக்கத்தில் தூக்கி போட்டு உடைக்கிறாங்க. இன்னும் ஒரு வாட்டி அந்த அறிவழகனை பற்றியோ சிவபாலனை பற்றியோ இந்த வீட்டில் யாராவது பேசுனீங்க அப்புறம் அவ்வளோதான். ஏண்டா உனக்கு தான் கோவம் வந்துச்சுன்னா என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு சுத்தமாக வந்து புரியாதுல்ல. என்னடா நினச்சிட்டு இருக்க நீ? வெங்கடேஷ் வேணும்னு நினைக்கிறப்ப நம்ம ரத்னா வேணான்னு நினச்சா அவள் வாழ்க்கையில் அவளை முடிவெடுக்க விட்டுறா. நம்மளா முடிவு எடுத்து எடுத்து தான் அவள் இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கா. ரத்னா கிட்ட வந்து தனியாக வந்து பேசுவோம். ஏதாவது ரத்னா கிட்ட நான் கேள்வி மேல் கேள்வியாக கேட்கும்போது கோவப்பட்ட அப்புறம் அவ்வளோதான், எல்லாரும் ஒன்று சேர்ந்துட்டீங்களே அப்படின்னு சொல்லும்போது என்ன தான் உன் மனசுக்கு படுது? என் உள் மனசு சொல்லுது அறிவலனுக்கும் இந்த பிரச்சனைக்கும் எந்த விதத்துலையும் சம்மந்தம் இல்லைன்னு. அப்போ நான் பின்னாடி இருக்கிற ஆதாரத்தை பற்றி என்ன சொல்கிற? அவன் சட்டையில் தான் ஆதாரம் இருக்கே அப்படின்னு சொல்லும்போது அது ஏதாவது யதார்த்தமாக நடந்திருக்கலாம், ஆனால் கண்டிப்பாக இந்த விஷயத்தில் அவருக்கு சம்மந்தம் இல்லை. முத்துப்பாண்டி உன்னால் எதுவும் பண்ண முடியுமா? இவ உள் மனசு சொல்லுதுங்கிறதுக்காகலாம் நம்ம எதுவுமே பண்ண முடியாது. ஏதாவது கிடச்சிச்சின்னா பார்ப்போம். இன்னும் ஒரே ஒரு க்ளூ தான் வந்து இருக்குது. என்ன? முதல்ல அறிவழகன்ட்ட என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு Shanmugam bharani ரெண்டு பேரும் போய் கேளுங்க, கேட்டு விசாரிங்க. அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு முடிவு கிடச்சிச்சின்னா பார்க்கலான்னு சொல்லிட்டு நம்ம முத்துப்பாண்டி அதுக்கான ஏற்பாடு பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கும் போகிறாங்க. ரத்னா, உண்மையான காதல் என்றைக்குமே பிரிஞ்சதா சரித்திரமே இல்லை. நிச்சயம் அந்த காதலே நீ வச்சிருக்கிற நம்பிக்கையே உங்கள் ரெண்டு பேரையும் ஒன்று சேர்த்து வைக்கும். நீ எதுக்கும் கவலைப்படாதங்கிற மாதிரி பரணி வந்து எமோஷ்னலாக வந்து பேசுகிறாங்க. பரணி நீயாவது என்ன நம்புனீங்க, அது வரைக்கும் எனக்கு சந்தோஷங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அவங்க மட்டும் கேஷுவலாக வந்து போகிறாங்க. ஒரு பக்கம் நம்ம சண்முகம்லேருந்து எல்லாரும் உட்காந்துட்டு இருக்கிறப்ப சவுந்தரபாண்டி கிட்ட பேசுகிறாங்க அவங்க அக்கா.
தம்பி நான் சொல்கிறத கேட்பியா? இப்போ தான் உன் வீட்டிலேருந்து ஒவ்வொரு ஆளாக வந்து தூது போயிட்டுருக்காங்க. இது அப்படியே கண்டினியூ ஆச்சுன்னா திரும்பி பார்க்கறதுக்குள்ளே என்ன வேணாலும் நடக்கும். வீரலட்சுமி கூட இங்கே வரலாம். நீ அந்த வீட்டுக்கு போடா, நீ உன்னோட ஆட்டத்தை வந்து ஆரம்பிடா. உன்ன மாதிரி தான் சண்முகமும் கோவமாக இருக்கான். இப்படி ரெண்டு பேருமே வந்து கோவமாக முட்டாள்தனமாக வந்து யோசிக்கிறப்ப தான் நீ காரியத்தை சாதிக்க முடியும். சரியா? பரணி மட்டும் இல்லைன்னா ஈஸியாக சண்முகத்தை கோவத்தை தூண்டி நான் நினச்சதெல்லாம் சாதிச்சிருவேன். முதல்ல அதை போய் கேளு, அப்புறம் பார்த்துக்கலான்னு சொன்னோன்னே வேக வேகமாக எதுவும் சொல்லாமல் சவுந்தரபாண்டியும் பாண்டியம்மா வராங்க. என்ன வீடு கல்யாண வீடு மாதிரியா இருக்குது, இப்படியெல்லாம் வந்து நடந்திருக்கு. இந்த வகையில் நான் கொடுத்து வச்சுவேன். நானும் என்னோடய மாப்பிள்ளையும் ஒரே மாதிரி தான் வந்து யோசனையில் வந்து இருக்கோம். என்ன மாமனாரே கோவப்படுத்தி பார்க்கலான் இருக்கியா அப்படின்னு சொல்லும்போது சண்முகம், உனக்கு எந்த அளவுக்கு இந்த இதில் கோவம் இருக்குன்னு தெரியல. உன்னை விட பல மடங்கு கோவத்தில் நான் இருக்கேன். நீயும் நானும் ஒரே முடிவாக தான் இருந்தோம். ஆனால் உன் அத்தை பாக்கியம், என் மனைவி எல்லாரும் சேர்ந்து தான் என்னென்னமோ பண்ணிட்டாங்க. என்னம்மா நீ முடிவு எடுத்திருக்க? சரி, நான் அன்பா பாசமாகவே வந்து கேட்குறேன், கல்யாணம் நடந்துருச்சு, என்ன முடிவு எடுக்கிற அப்படின்னு சொல்லி வீரா கிட்ட வந்து கேட்கும்போது, அந்த சிவபாலனை மட்டும் நான் மன்னிக்க மாட்டேன், கிட்டக்க வந்தான் அடி அடின்னு அடிச்சிருவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம வீரலட்சுமி நடந்ததே புரிஞ்சிக்காம, சரிம்மா நீ தான் சிவபாலனை வேணான்ட்ட, அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நீ கொடுத்துட வேண்டியதானே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க சிவபாலன் கட்டினதை. உடனே அதை எதுக்கு நீ கேட்குற, பின்ன என்னம்மா இது ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி நம்ம பாண்டியம்மா வந்து பேசுகிறாங்க. நீயோ வாழ மாட்டேன்னு சொல்லிட்ட, அப்படி இருக்கும்போது எதுக்கு இந்த பாலம் வந்து உனக்கும் சிவபாலனுக்கும் நடுவில் இந்த விஷயம் வந்து இருக்கணும்? நீயே ஒரு முடிவுக்கு வா. இப்பயே என்கிட்ட கொடுத்துட்டேன்னா நாங்கள் மட்டுங்க போவோம். இனிமேட்டு சிவபாலன் பாக்கி எசுக்கி யாரும் இந்த பக்கம் வரமாட்டாங்கங்கிற மாதிரி சவுந்தர பாண்டி தான் சாக்குன்னு சொல்லிட்டு சண்முகமும் அமைதியாக இருக்கான். வீரா எந்த வேணாலும் நீ செய்யுமா, நான் தடுக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே பரணிலேருந்து எல்லாரும் அமைதியாக இருப்பாங்க. என்னடா உன் பொண்ணு புத்திசாலித்தனமாக உன்னை தடுப்பான்னு நினச்சேன், ஆனால் இந்த விஷயத்தில் அவளும் கோபமாக இருக்கா, நமக்கு சாதகம் தான்க்கா பார்ப்போம் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது, இதை நான் உங்ககிட்ட கொடுக்க முடியாது, அந்த சிவபாலனை என் முன்னாடி வந்து நிற்க சொல்லுங்கள், அவன் மூஞ்சிலேயே விட்டு எறிகிறேன், அதுக்கப்புறமேட்டுக்கு தான் நான் நிம்மதியாக சந்தோஷமாக வந்து இருப்பேன் அப்படின்னு சொன்னேன். சபாஸ் என் தங்கச்சி அப்படின்னு சொல்லி சண்முகம் புரிஞ்சிக்காமையே வந்து கோவப்படுறாங்க. அந்த இடத்துல வெளியில் வராங்க. ஏண்டா தம்பி, இவங்க உன்ன மாதிரி தான் இருக்காங்க, வீராவும் உன்ன மாதிரி தான் இருக்காங்க, உன் முடிவுக்கேற்ற மாதிரி தான். ஆனால் இதில் சிவபாலன் எப்பட்றா கேட்பான்? நம்ம எல்லாரோட முடிவையும் கேட்டுட்டு அவன் இது மாதிரி செஞ்சுருக்கானா? அப்படி இருக்கிற சூழ்நிலையில் அவன் எதுக்காக இப்படி பண்ணான்? நம்ம போய் கேட்டால் அவன் போய் வாங்குவானா? இதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கா? அவன் ஆசைப்பட்டு கட்டின விஷயத்த நம்ம எப்பட்றா அவனை வச்சு வாங்க முடியும்? வீரலட்சுமி கையோடு கொடுத்துருந்தானா பிரச்சனையே இல்லை. ஆனால் சிவபாலன் வந்தாதான் நான் தருவேன்னு சொல்கிறதெல்லாம் எனக்கு எங்கே போய் இது முடியும்னு தெரியல.
உன் பொண்டாட்டியும் உன் மருமகளும் கண்டிப்பாக இதுக்கு ஒத்துக்கவே மாட்டாங்க. சரி, சிவபாலனை மட்டும் இங்கே கூட்டிகிட்டு வந்து நிப்பாட்டிடுவோம், அதுக்கப்புறம் ஆக வேண்டிய வேலையெல்லாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக போகிறாங்க. சவுந்தரபாண்டியனும் பாண்டியம்மாவும் சிவபாலனை பார்க்குறதுக்காக ஃபோன் அடிக்கிறாங்க. நம்ம முத்துப்பாண்டி ஃபோன் அடித்தோன்னே, மச்சான் நீங்கள் எங்கே இருக்கீங்க, நீங்கள் உடனே பரணியை கூட்டிகிட்டு வாங்கன்னொன்னே, இது மாதிரி அப்பாயின்மெண்ட் வாங்கியிருக்கேன், நீங்களும் பரணியும் அறிவழகனை பார்த்து சந்தித்து பேசுங்க அப்படின்னு சொன்னோன்னே வராங்க நம்ம சண்முகம். எனக்கு இதில் நம்பிக்கை இல்லை, இருப்பினும் என் தங்கச்சி வச்சுருக்கிற நம்பிக்கையினால் நான் வரேன்னு சொல்லிட்டு அப்படி கேஷுவலாக வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அறிவழகன் கிட்ட பரணி மட்டும்தான் கேட்குறாங்க, எப்படி ஆதாரம் இது மாதிரி கிடச்சிச்சு சொல்கிறீங்களா? நான் மட்டும் யதார்த்தமாக வந்து இருந்தேன், அவங்க தான் ஃபோன் அடித்து முக்கியமான விஷயம்னு சொன்னாங்க. கடைசி நேரத்தில் என்னை வீட்டுக்குள்ளேயே வராமல் விட்டுட்டாங்க, அதனால தான் இது மாதிரிலாம் நடந்திருக்கும். அப்புறம் எப்படி இந்த கைரேகைலாம் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, அவள் போகும்போது என்னை கட்டி பிடிச்சா, அதனால கூட இப்படி இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல சரி நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி பேசுகிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.